ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறாங்களே மைக்ரோ டாஸ்க்கு, அது நான் ஃபேஸ்புக்கு தான் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராம் ஷேர் சேட் பற்றி நான் அதுக்கப்புறமா ஒரு வீடியோ போடுறேன். இப்போது ஃபேஸ்புக்கில் நிறையா போடுறதுனால அவங்களுக்காக ஒரு வீடியோ. அவங்களுடைய மைக்ரோ டாஸ்க் லிங்க் வந்து யூஆர்எல் not open அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் டிடெக்ட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ப்ரைவேட் மெசேஜில் வருது. சாரும் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய செட்டிங்ஸை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சில பேருக்கு எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு தெரியாது, இல்லை வந்து பண் அதாவது அவங்களுக்கே தெரியாமல் கூட அந்த செட்டிங்ஸ் இருக்கலாம். அவங்களுக்கு அது கவனிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் அது அவங்களுக்கு பப்ளிக்குன்னு தான் இருக்கும். அதுக்கும் ரீசன் இதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு அப்கமிங் டாஸ்க் பண்ணும்போது நீங்கள் ப்ராப்பராக பண்ணுவீங்க, நல்லா உங்களோட இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லிங்க் இருக்கும் இல்லையா, நீங்கள் டாஸ்க் பண்ணுற லிங்க், அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டாஸ்க் பேஜ் அது ஷோ ஆகும். ஆனால் அந்த லிங்க்கை வந்து மற்றவங்க, இப்போ நான் அதான் நான் இல்லைனா வந்து அட்மின்ஸ் அவங்கெல்லாம் வந்து கிளிக் பண்ணும் போது அவங்களோட ஹோம் பேஜுக்கு தான் வரும். அவங்க என்ன எஃபி அவங்களோட எஃபி அக்கௌண்ட்டுக்குரிய ஹோம் பேஜில் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகி இங்கே நிற்கும். அது ஏன் ரீசன் அப்படின்னா, அந்த பர்சனுக்கு ப்ரைவசி இருக்கிறதுனால அவங்களுடைய டாஸ்க்குள்ளே எங்களால் போக முடியல, அதனால அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சில செட்டிங்ஸை அவங்க வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் பாயிண்ட் சொல்கிறது வந்து நம்மளுடைய ப்ரொஃபைலை வந்து லாக் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர். ஸோ அப்படி லாக் பண்ணவங்க பப்ளிக்கில் வச்சு போஸ்ட் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து லிங்க்கு ஓப்பன் ஆகாது, அட்மின்ஸ் செக் பண்ணும் போதோ மற்றவங்க செக் பண்ணும் போதோ. ஆனால் நான் பப்ளிக்கில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நான் லைவாகவே உங்களுக்கு இப்போ நான் ஒரு டெமோ காட்டுறேன். ஸோ என்னோட ஐடிக்கு போகிறேன். நான் இந்த த்ரீ டாட்ஸை டச் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு இந்த லாக் ப்ரொஃபைல்ன்ற ஆப்ஷன் நான் எடுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் என் ப்ரொஃபைலை லாக் பண்ணிக்கிறேன். இதில் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாத்துக்குமே பார்க்குற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் லாக் பண்ணிட்டேன். ஸோ என் ப்ரொஃபைலை லாக் ஆகிடுச்சு. லாக் ஆனோடனே இந்த ஆப்ஷனும் நான் ஓகே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டேன்னா என்னோடய ப்ரொஃபைல் இப்போது லாக்கில் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு என்னோடய போஸ்ட்டை காட்டுறேன். நான் ஒரு போஸ்ட் உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ ஒரு போஸ்ட் நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்குது, நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்குது. ஓகேவா? நான் வந்து இதை வந்து பப்ளிக்கு நான் மாற்றுறேன். பப்ளிக்குன்னு மாற்றிட்டு டன் கொடுக்குறேன். டன் கொடுத்துட்டு இதை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன்.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த லிங்க்கை நான் இந்த டாட்ஸை நான் டச் பண்ணுறேன். என்னுடைய எடிட் ப்ரைவசிக்கு போகிறேன். பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸில் இருக்குது, பப்ளிக்கில் இல்லை. ஆனால் நான் பப்ளிக்கில் தான் செட் பண்ணேன், பட் ஃப்ரெண்ட்ஸில் இருக்குது. அப்போது நம்ம பப்ளிக்கில் தான் செட் பண்ணியிருப்போம், நம்ம நினைப்போம் பப்ளிக்கில் தான் இருக்குது, ஏன் அப்போ ஓப்பன் ஆகலைன்னு நினைப்போம். ரீசன் இதுதான். ஸோ இதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ நான் வந்து என்னோடய ப்ரொஃபைலை அன்லாக் பண்ணுறேன். ஸோ அகெயின் நான் என்னோடய இதுக்கு போகிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணுறேன். இந்த அன்லாக் ப்ரொஃபைல் ஆப்ஷனுக்கு போகிறேன். போயிட்டு இந்த லாக் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அன்லாக் your ப்ரொஃபைல்னு வரும். நான் அன்லாக் பண்ணிட்டேன், என்னோடய ப்ரொஃபைலை நான் அன்லாக் பண்ணிட்டேன். அன்லாக் பண்ணிவிட்டு நான் ஓகே கொடுத்துட்டேன். என் ப்ரொஃபைல் இப்போது அன்லாக் ஆகிடுச்சு. இப்போ நான் போஸ்ட் போடுறேன். இப்போ பாருங்கள், பப்ளிக்கில் இருக்குது. அதுக்கு முன்னாடி எதில் இருந்துச்சு? ஃப்ரெண்ட்ஸில் இருந்துச்சு. இப்போ பப்ளிக்கில் இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக நான் செட் பண்ணதுனால அப்படி இருக்குது. இதே மாதிரி தான் செட் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் ப்ரொஃபைல் லாக் பண்ணோடனே அது ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுச்சு. இப்போ நான் இதை நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த த்ரீ டாட்ஸை நான் டச் பண்ணுறேன். இப்போ நான் எடிட் ப்ரைவசிக்கே போகிறேன். பார்த்தீங்களா, பப்ளிக்லேயே இருக்கா? ஆனால் அது நான் எடிட் ப்ரைவசி பண்ணும்போது அது வந்து ஃப்ரெண்ட்ஸில் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் உங்களோடதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது ஸோ இப்போ பாருங்கள்.
கிளிக் பண்ணுங்க.
ஸோ
என்னோட ஃபேஸ்புக் பேஜ் போகுதா?
இப்போ பாருங்கள், இது என்னோடய ப்ரைவேட் மெசேஜில் வந்தது. நான் அந்த லிங்க் கிளிக் பண்ணோடனே என்னோடய ஹோம் பேஜுக்கு தான் அது போகுது. அவங்க லிங்க்கு எனக்கு அனுப்பியிருக்காங்க, ஓப்பன் ஆகுதா அப்படின்னு கேட்டாங்க. நான் கிளிக் பண்ணதில் என்னோடய ஹோம் பேஜுக்கு தான் அது போகுது, அவங்களோட இதுக்கு போகலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து லிங்க் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம கிட்ட நம்மளோட லிங்க்கு மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது ஓப்பன் ஆகாது, ஆனால் அவங்களுக்கு தான் அந்த லிங்க்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதுக்கு தான் இந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம போஸ்ட்டு பண்ணும் போது, போஸ்ட்டு போடும் போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக்குன்ற இடத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸோ இந்த மாதிரி எதுவுமே போடாமல் பப்ளிக் மட்டும் இருக்கா அப்படின்றத கொடுத்துருங்க. இதுவும் முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டோரிஸு. நீங்கள் ஸ்டோரீஸில் போட்டுட்டு அந்த லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த லிங்க்கு ஓப்பன் ஆகாது. ஏன்னா ஸ்டோரின்றது பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் மாதிரி தான், அதுவும் ஒரு ஸ்டேட்டஸ் தான். ஸோ யூஸ்வலாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோ ஸ்டோரிஸோ பார்த்திங்கன்னா அது ஒரு நாள் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது போயிடும், அது உங்களுக்கே தெரியும். அப்போது அது போயிடுச்சு அப்படின்னா அந்த லிங்க்கு கிளிக் பண்ணால் எப்படி உங்களுடைய டாஸ்க் அதில் ஓப்பன் ஆகும், அதை நீங்கள் யோசிக்கணும் இல்லையா? நீங்கள் ஸ்டோரீஸில் போடுறீங்க, ஸ்டோரீஸ்லலாம் போடாதீங்க. இந்த இடத்துல இருக்கிற ஆப்ஷனுக்கு போங்க, இங்கே போகக்கூடாது. இங்கே ரைட் சம்திங் ஹியர்ன்னு இருக்குது இல்லையா, அந்த இடத்துல தான் உங்களுடைய டாஸ்க்கை நீங்கள் பண்ணணும். ஸோ இதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. அதே மாதிரி டெலிட்டும் பண்ணாதீங்க உங்கள் போஸ்ட்டை. ஏன்னா அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணுறதுல உங்களுக்கு ஏன் அவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படின்னு புரியல. டெலீட் பண்ணாதீங்க. அது ஒன்றும் நம்ம ஒர்க்கு சம்மந்தமாக தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை டெலீட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து இப்போ டெலீட் பண்ணுறதுனால அந்த போஸ்டோடைய இது ஓப்பன் ஆகாமல் போயிடும். ஸோ அதுவும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, டெலீட் பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே மெயினான ரீசன், மெயினாக friends, private, shorts, sorry stories, அப்புறம் ப்ரொஃபைல் லாக்கு, இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லிங்க்கு கேரண்டியாக கிளிக் பண்ணால் உங்களுடைய போஸ்ட்டு அட்மின்ஸ்க்கு ஷோ ஆகும். ஸோ நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இனி வரப்போகிற டாஸ்க் எல்லாமே கிளியராக பண்ணுங்கள். நமக்கு அமௌண்ட்டுன்றது பெரிய விஷயம். இந்த மாதிரி நம்மளோட சின்ன விஷயத்தால் அது லாஸ் ஆகக்கூடாது. அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ மறக்காமல் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். Bye, thank you, have a great day.